அப்பா மீன்லாம் பயங்கரமா இருக்கு பாருங்க. எவ்வளோ பெரிய மீன், ஆத்து மீன் மாதிரி இருக்கு. அருவி எப்படி உழுது பாருங்க. ஒருத்தர் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு
நம்பரே இல்லையா?
பாருங்க. வேற லெவலா இருக்கு பாருங்க.
நான் தொண்ணூறு மூணு
இப்போ மேட்டூர் பார்க்குக்கு வந்தாச்சு. டிக்கெட் வந்து அஞ்சு ரூபா பாருங்க.
என்னோட அடி.
பயங்கரமா இருக்கு இது பார்க்குக்குள்ள. இந்த வீடியோல பாருங்க, மீன்கள்லாம் அழகா தெரியுது பாருங்க. வேற லெவலா இருக்கு பாருங்க. இது மேட்டூர் டேமு. இதுல வந்து பாதை இருக்கு பாருங்க. இது வழியா தான் மேலே ஏறுவாங்க போல இருக்கு. இப்போ வந்து அதை அடைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏறுறதுக்கு படி மாதிரி வச்சிருக்காங்க கொஞ்சம் கொஞ்சம் தூர தூரத்துல. பாருங்க, பூலாம் போட்டு அருமையா வச்சிருக்காங்க பாருங்க. டைனோசார் பூங்கால புல்லு வெட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மிஷினை பாருங்க. சிறுவர்கள் விளையாடுறதுக்கு வந்து எல்லாமே இருக்குது. ஊஞ்சல், அப்புறம் சர்க்கஸு, சீசா எல்லாமே இருந்த மாதிரி இருக்குது. இந்த சிலையை பார்த்தீங்கன்னா இவரு தான் அந்த டேமுக்கு வந்து சிற்பி கட்டியிருப்பாங்களா. இதுக்குள்ள பாருங்க பாம்பு இருக்கு பாருங்க, தெரியுதா? பாம்பு, ஸ்னேக்ஸ். சின்ன பாம்புகள்லாம் பார்த்தாச்சு. இப்ப பெரிய பாம்பை பார்ப்போம். அனகோண்டா.
தம்பி, இது நாகப்பாம்பு இல்லை தம்பி, மலைப்பாம்பு.
ம மலை பாம்பா இது? அப்ப அனகோண்டா இல்லையா இது? நம்ம இப்ப மானை பார்க்க போறோம். மான் பாருங்க
வா பா.
பாருங்க மான் எப்படி இருக்கு பாருங்க. கல்வெட்டு இருக்க மாட்டு இருக்குது. பழைய காலத்து கல்வெட்டு தான் நினைக்கிறேன். உள்ள போகிறதுக்கு அஞ்சு ரூபா. மீன்லாம் வேற லெவலாக இருக்கு. இங்கே வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாம இந்த மீனை போய் பாருங்க. இந்த மீன் பார்க்கணுன்னா காசு கொடுத்து தான் பார்க்க முடியும். பாறை மீன். சரி, எப்படி மண்டையில எப்படி ஏதோ இருக்கு பாரு, தொப்பி மாதிரி. Tank cleaner.
மண்டையில ரெட் கலர்ல இருக்கு, ஆனா வெள்ளை கலர் மீன். கேட்பீஸ். இங்க பாரு, செத்துருச்சா என்ன உயிரோட இருக்கான்னு தெரியலையா.
உயிரோட தாங்க இருக்கு, பாருங்க.
பாருங்க, இது கண்ணை பாருங்க, எவ்வளவு மனுஷன் கண்ணு மாதிரியே இருக்கு. மனுஷன் கண்ணு மாதிரியே இருக்குல்ல. பாருங்க, நம்ம கையை கடிக்குது பாருங்க மீன். அமைதியான மீன். பாருங்க, இந்த மீன் எப்படி அழகா இருக்கு பாருங்க. இது வந்து கோழி குஞ்சு மாதிரி இருக்கு பாருங்க, கலர் கோழி குஞ்சு மாதிரி. ஆமையை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, எவ்வளவு பெரிய ஆமை. இது வந்து தொண்ணூறு வருஷம் உயிர் வாழும். இந்த மீன் பேர் என்ன தெரியுமா? தேளி. ஆமா, தேளி. ஆந்திரா தேளின்னு சொல்லுவாங்க அந்த இதை. பாருங்க, இப்ப முயல் பண்ணையை பார்க்க போறோம். பாருங்க முயலை, வெள்ளலி
ஆ முயல் மாதிரி குட்டி மீன் நினைச்சிட்டேன்.
பாருங்க, வெள்ளலி முயல் மாதிரியே இருக்கு பாருங்க. கீழே அப்படியே பாத்தீங்கன்னா முயல்.
ஏ மனம் முயல் மாதிரியே இருக்கே. ஆ
ஆ நல்லா பராமரிக்காங்க என்ன பாருங்க. முதல்ல சின்ன முதல்ல.
ஓ
இந்த சைடு எல்லாம் புறா, புறா கூண்டு.
புறா
இதுக்குள்ள லவ் பேர்ட்ஸ் இருக்கு பாருங்க.
லவ் பண்ணா பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்துருங்க. லவ் பேர்ட்ஸ் அப்படிதாங்க.
ஆ அருவியை பார்த்தோன்னா மலைச்சாரல் மாதிரி அப்படியே தூவான மாதிரியே இருக்குது பாருங்க, பயங்கரமா இருக்கு பாருங்க. இது வந்து பாலம் வந்து ஸ்டீல் பாலம்னு சொல்லுவாங்க பாருங்க. ஸ்டீலாலே அந்த காலத்துல கட்டியிருக்காங்க. வேற லெவலா இருக்கு. பார்க்க பார்க்க இன்னும் வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு, அப்படி இருக்கு. உள்ள வந்ததும் வெளியே போக எங்களுக்கு மனசே இல்லை. வேற லெவலுங்க, சொல்றதுக்கு வார்த்தையே பத்தலை இந்த இடம்லாம்.